ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. மகிழ்ச்சியை விட மகிழ்ச்சி, சந்தோஷமா இருக்குது.
இந்த வீதி தான் கிட்டத்தட்ட இன்னைக்கு 34 வருடங்களுக்கு பிறகு இந்த வீதி விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க.
நான் கண்கலங்கி சொல்றேன், இந்த பாதையை துறப்பினம் என்று நாங்கள் கனவிலும் நினைக்க இல்லை.
மக்களின் எதிர்பார்ப்புக்கமைய மக்களின் போக்குவரத்தை இலகுபடுத்துவதற்காக எமது அரசாங்கத்தால், எமது அரச கட்டமைப்புகளால் இன்றைய தினம் இராணுவத்தினராலும் இந்த பாதை திறக்கப்பட்டுள்ளது.
நல்ல சந்தோஷம்.
நல்ல சந்தோஷம்.
அம்மாளை போய் கும்பிட்டு கொண்டு வர வேணும். அதான்
அந்த ஒரு நேரத்துல 3 ஆமிக்கார வருவார்கள் கள்ளக்கடத்துல. என்னை அப்ப மடியில தூக்கி வச்சிருக்க.
நாங்கள் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இராணுவ குடியிருப்பு கூட செல்றன்றதை நீக்கி போட்டு மிச்சத்தை எங்கட
இந்த பாதை திறந்ததை அறிந்த உடனே எங்களோட பலாலி சந்தியை பார்க்க வேணும், ஏர்போர்ட் சந்தியை பார்க்க வேணும், எப்படி எங்களோட இடம் இருக்குன்ற ஒரு ஆவலில் 6 மணியிலே வழுக்கிட்டு இங்கே வந்துட்டோம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா பலாலி சந்தில தான் நிற்கிறோம். 2025 4ஆம் மாதம் 10ஆம் தேதி இன்றைய தினம் காலை 7 மணி அளவில் இந்த பலாலி சந்தி விடுவிக்கப்பட்டது. அதாவது வீதி மட்டும்தான் விடுவிக்கப்பட்டது. காலை 7 மணியிலேருந்து மாலை 5 மணி வரையும் இந்த பலாலி வீதியூடாக நாங்கள் பயணிக்கலாம். அப்போ இந்த பலாலி வீதியில் 35 வருடங்களுக்கு பிறகு விடுவிக்கப்பட்ட காணிக்கல மக்கள் வந்து என்னென்ன விடயங்கள் கதைக்க போகிறாங்க, அவங்களோட முகத்தில் இருக்கிற சந்தோஷங்க, அதாவது மக்களுடைய நிலை உணர்வுகளை தான் நான் இந்த காணொலி ஊடாக பார்ப்போம். Raju view channel யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. பாருங்க, இப்போ நாங்கள் நிற்கிற இடம் அந்த பலாலி வீதி. முதல்ல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல் ஒரு வீதி ஒன்று திறக்கப்பட்டது. அதாவது அந்த வசாவிளான் பாடசாலைக்கு இருக்கிற, அதாவது அச்சுவேலி வரைக்கும் போகிற வீதி திறக்கப்பட்டது. இப்போ இன்றைய தினம் 10ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. அதாவது நாங்கள் நிற்கிற இடம் கிட்டத்தட்ட இந்த வசாவிளான் சந்திலேருந்து இந்த ரோட் போனால் கிட்டத்தட்ட நாங்கள் கேக்கஸ் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்த வீதி நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் சன்னதி முருகன் கோயிலுக்கு போகக்கூடிய வீதி தான். மற்றது இது வசாவிளான் சந்தியை நோக்கி போகிற வீதி. இந்த வீதி தான் கிட்டத்தட்ட இன்னைக்கு 34 வருடங்களுக்கு பிறகு இந்த வீதி விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ காலை நேரம் 7:30 மணி அளவு ஆகுது. அப்போ மக்கள் எல்லாருமே இந்த வீதியை பார்க்கறதுக்காக வந்து நிற்கிறாங்க. அதாவது விட்ட வீதி தங்களுடைய இடம் என்ன மாதிரி நிலைமையில இருக்கின்றதை சந்தோஷமாக பார்த்து கொண்டாடி பொங்குறதுக்காக வந்து இருக்கிறத பாருங்க, எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இவங்களோட இந்த வீதி விட்டது சம்பந்தமான நிறைய விடயங்கள் கதைச்சு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். எப்படி சந்தோஷமா இருக்கிறாங்க, என்ன மாதிரி என்ற விடயங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
ஐயா பேர்?
தம்பு மகாதேவன்.
ஐயா எந்த வசாவலால வசிக்கிறீங்களா?
வசாவிளான் வசிக்கிறோம்.
பலாலி சந்தி வீதி விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க, விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன?
பலாலி சந்தி விடுவிக்கப்படும் என்று எங்களுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முதலே தெரியும் இடுமினம் எப்படியோ எங்களோட பாதை திறக்கப்படும் என்று நாங்கள் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்து திறந்த உடனே வந்து நிற்கிறோம் பலாலி சந்தையில். பெரிய சந்தோஷம்.
இவ்வளவு காலம் 35 பேரிடம் என்ன?
35 வருடங்களாக இந்த பாதை மூடப்பட்டிருந்தது. நாங்கள் இந்த பாதையில ஒரு நாளைக்கு தினசரி 10 தரம் பயணம் செய்த ரோட்டு. நாங்கள் இந்த 764 பாதையில் மினி பஸ் வச்சிருந்து 1980ஆம் ஆண்டு துவக்கம் இந்த பலாலி மயிலிட்டி காங்கசந்துர பசாவுலான் என்று இந்த மக்களுக்கு என்ன தெரியாத ஆட்கள் ரொம்ப குறைவு. MMR தெரியும் எல்லாருக்கும். அப்படி நாங்கள் ஒரு பெரிய சேவையை செய்த நாங்கள் இந்த ரூட்டில். நான் எந்த வயசுக்கு நான் கண்கலங்கி சொல்கிறேன், இந்த பாதையை திறப்பினம் என்று நாங்கள் கனவிலும் நினைக்க இல்லை. ஆனால் இந்த பாதையை திறந்ததுக்கு இந்த அரசாங்கம் எடுத்ததுக்கு நாங்கள் ஒரு அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிக்க வேண்டும். இப்போ நடந்து கொண்டிருக்கிற அரசாங்கம் இந்த பாதையை திறப்பிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இது 35 வருடங்களுக்கு மேலாக மூடப்பட்டிருந்த பாதையை இன்றைக்கு பொதுமக்கள் பாவனைக்காக திறந்து விட்டது. இது ஒரு சில பேர் கலைக்கினம் அரசியல் காரணத்துக்காக இந்த பாதை அப்படி இல்லை, மக்களின் சேவைக்காக திறந்த பாதை தான் இது. நாங்களும் ஒரு பொதுமகனாகத்தான் சொல்கிறேன், இந்த பாதை திறந்ததை விட்டு நாங்கள் கண்கலங்கி நிற்க வேண்டியிருக்கு. இதில் நிறைய வரலாற்று சிறப்புமிக்க மிக மிக தேவாலயங்கள் இருக்கிறது, 2-3. இன்னும் அந்த தேவாலயங்களை நாங்கள் இந்த 35 வருடமும் பார்த்ததே இல்லை. இப்போ அதை பார்க்கறதுக்குரிய அனுமதியையும் இந்த இராணுவ தளபதி அவர்கள் விடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏனென்றால் அவற்றை சம்மதத்தோடு தான் இந்த பாதையை திறந்து விட்டவை. அவைகள் பொதுமக்கள் இந்த பொதுமக்கள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை, இந்த வசாவிளான் பலாலி மயிலிட்டி மக்கள் இதால் போக்குவரத்து செய்யணும் என்ற அவைஞ்ச ஒரு கனவாகத்தான் நான் இதை கருதுகிறேன். அவர்கள் சம்மதிக்க இல்லைன்னா இன்றைக்கு எங்களுக்கு இந்த பாதை திறக்கிறதுக்கு பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும். அவர்களும் முழு மனதோட இந்த பாதுகாப்பு பிரிவினர் எல்லோரும் சேர்ந்து அந்த பாதையை மக்கள் பாவனைக்கு விடலாம் என்ற ஒரு யோசனைக்கு அமைவாகத்தான் இந்த பாதை திறந்து விட்டது. இன்றைக்கு நாங்கள் ஏர்போர்ட்டு இருந்த காலத்தில் நாங்கள் அப்போ கார் வச்சிருந்து ஓடினாங்க. பசாவளஞ்சந்திலேருந்து ஏர்போர்ட்டுக்கு நாங்கள் வேண்டிய நேரம் போய் வேண்டிய மாதிரி ஏர்போர்ட்டில் ஆக்களை இறக்கி ஏற்றி அப்படியெல்லாம் செய்த நாங்கள். இன்றைக்கும் பழைய நிலைமை வருமென்ற இதில் எந்த சந்தேகமும் இல்லை. பழையபடி ஏர்போர்ட் சந்தையால் நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு போவோம், போய் வருவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு வீண் போகவில்லை. வேறு என்ன நீங்கள் கேட்க போறீங்க?
மற்றது இந்த காணி என்ன அந்த ஒரு காலை 7 மணியில இருந்து மாலை 5 மணி வரையும் தானே? அப்படியா?
அவன் இப்போ அப்படித்தான் சொல்லிக்கொண்டு நிற்கணும். இனி இந்த பாதையை இவ்வளவுக்கு முயற்சியை திறந்த அரசாங்கத்துக்கு அந்த முடிவெடுக்க தெரியும் தானே. அதை பற்றி நாங்கள் கதைக்கிறதுக்கு எங்களுக்கு
சரி. மற்றது உங்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம் முகத்திலேயே தெரியுது ஐயா, முகத்துல
ஓ சந்தோஷம் என்றால் அளவு கடந்த சந்தோஷம்.
தெரியுது. அதான் ஏனண்டா இப்ப அவங்க ஐயாக்கு எத்தனை வயசு ஆகுது?
என்றால் எனக்கு 73 வயசு.
73 வயசுன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 50
நான் 18 வயசுல வசாவிளாஞ்சந்தியில் கார் வச்சிருந்தேன். நான் 21 வயசுல மினி பஸ் எடுத்து வச்சிருந்த ஓடினான். அப்போ இன்று வரைக்கும் நாங்கள் வாகன தொழிலை தான் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பாதை திறந்ததை அறிந்த உடனே எங்களோட palaly சந்தியை பார்க்க வேணும், ஏர்போர்ட் சந்தியை பார்க்க வேணும், எப்படி எங்களோட இடம் இருக்குன்ற ஒரு ஆவலில் 6 மணியிலே வழுக்கிட்டு இங்கே வந்துட்டோம்.
நீங்க உள்ள போய் ஃபுல்லா பாத்துட்டீங்களா?
உள்ளே இந்த ரோட்டால தான் போய் வந்து கொண்டிருக்கோமே தவிர உள்ளுக்காரும் போய்
இல்ல, அந்த வீதியோரம் போது உங்களோட காணிகள் உள்ள இருக்கா?
இதுக்குள்ள எங்கட காணி இல்லை, வசாவிளான் தான் எங்கட இடம்.
உங்களோட காணி, அதாவது வீதியோரம் பயணிச்சு நீங்க இடங்களை பார்த்துருக்கிறீங்க.
இடங்களை பார்த்துருக்கிறோம்.
அந்த இடங்கள்ல ஏதாவது வித்தியாசம் இருக்கா முந்தைய இடங்களை விட? நீங்க முதல் இருந்தது 35 வருடங்களுக்கு முதல் இருந்ததை விட?
முதல் இருந்ததை விட வித்தியாசம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எங்கட ரோட்டு கரையில் இருக்கிற வசாவிளாஞ்சந்தியில் இருக்கிற நடராஜா நடேசருக்கு ஒரு கோயில் இருந்தது, நடராஜ பெருமாள். அந்த கோயில் மிகவும் சிறப்பாக துப்புரவாக வச்சுக்கோங்க. அதுதான் நான் ஆலயம் என்று கண்ணால் பார்க்கக்கூடிய இருந்தது. மற்றது அவை இருக்கிற இடத்த நல்லா சுத்தமாக வச்சிருக்கணும். பின்னுக்கு விவசாயிகள் இருக்கணும். விவசாய இடங்கள் இன்னும் விடுபட இல்லை, அதையும் விட வேணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
என்னுடைய கேள்வி, இதுல நீங்கள் ஆரம்பத்தில் கூறிய விடயம் தான், உங்களுடைய சந்தோஷத்தை நான் இடைநிறுத்துற மாதிரி இல்லை. இதே பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல், அதாவது வசாவிளான் சந்தி பாதை திறக்கப்பட்டது. அதே மாதிரி இப்ப இந்த பாதை திறக்கப்பட்டதும் ஏதாவது அரசியல் நோக்கமா?
அரசியல் நோக்கம் என்று நாங்கள் சொல்ல விரும்ப இல்லை. அது இந்த பாதையை திறக்க வேணுமென்ற எங்கட ஜனாதிபதி ஒரு ஒரு பெரிய ஒரு கனவாகத்தான் இருந்தேன்னு நாங்கள் நினைக்கிறோம். இப்போ நடக்க போகிற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு இந்த பாதை திறந்து விட்டு என்ன பொறுத்த மட்டும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இது ஏற்கனவே இந்த பாதையை திறக்க சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தவை. அரசாங்கம் இப்போ வந்து அந்த காலத்திலேருந்து இந்த பாதையை திறக்க சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தவை. அதே ஒரு சில பேர் சொல்லலாம் அரசியல் லாபம் என்று. என்னை பொறுத்த மட்டும் இந்த வயசு கெட்டின அளவுக்கு அப்படி ஒரு நிலை இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன்.
மறுபடி என்ன அரசியல் நோக்கமா இருந்தாலும் மக்களுக்கு பயனுள்ள விடயம் நடந்தாலும் அது நல்லது தானே? என்ன
எந்த நோக்கமாக இருந்தாலும் இன்றைக்கு அரசியல் நோக்கமாக இருந்தால் அவைகள் யாரும் வந்து இந்த பாதை ஓப்பன் பண்ணி விட்டு இருக்கணும், யாருமே வர இல்லை.
அதுதானே என்ன?
அதை தங்கட பாலில் இருக்கணும், மக்களுக்காக தான் இதை திறந்து விட்டு இருக்கு.
ம்
மக்கள் பார்க்கட்டு நாங்கள் பின்னுக்கு போக மாட்டேங்கிறோம்.
ம் சரி, உண்மையா உங்களோட கருத்துக்கள் எல்லாத்துக்குமே நன்றி ஐயா. வணக்கம்.
வணக்கம்.
அம்மாண்ட பேர்?
செல்வமணி. குணபால
இன்றைய தினமே இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறீங்க?
இவ்வளோ சுற்றி வாரோம் நாங்கள். இன்றைக்கு நேராக வந்து இருக்கிறோம்.
இந்த இடத்துக்கு என்ன பேர்?
palaly palaly சந்தி.
palaly. palaly சந்தி இது என்ன? எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
நல்ல சந்தோஷமா இருக்கு. இப்போதான் கவலையாம இருக்கோ.
இதுக்குள்ள ஏதாவது உங்களோட காணி ஏதாவது இருக்குதா?
இதுல இருந்து பக்கம் எல்லாம் அங்கதான்.
கிட்டத்தட்ட எவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இடத்துக்கு நீங்க வாரீங்க?
35 வருஷம்.
அதாவது 35 வருஷ கனவு என்ன?
வருஷம்.
இப்ப நீங்க இந்த காணிக்கள்ல இப்ப என்ன மாதிரி அனுமதி தந்திருக்காங்க, போறது என்ன மாதிரி விடயங்கள்?
அது என்னன்னு தெரியாது, நாங்கள் விட்ட உடனே வாரோம்.
அதாவது இந்த காணி ஊடாக எங்கட அந்த வசாவிளான் சந்தி வரைக்கும் போகலாம்.
போகலாம்.
இதுக்கெல்லாம் அப்ப இனி உங்களோட காணிகளை பார்க்கறதுக்கு ஏதாவது அனுமதி எப்படி?
நீ அனுமதி வாங்க, இட வாங்க வேணும்.
அப்ப தற்சமயம் அனுமதி எதுவும் தெரியல.
தெரியல, தெரியாது திறந்தது.
தெரியாது என்ன?
காலமே 6 மணிக்கு தான் எங்களுக்கு தெரியும்.
அப்ப ஒரு 34 வருடங்களுக்கு முதல் இந்த இடத்துல உங்களுடைய விடயங்கள் என்னென்ன செய்திருப்பீங்க? அதை பற்றி ஏதாவது ஒரு பழைய ஞாபகங்கள் ஏதாவது?
அப்போ நல்ல வசதி தான் இங்கே, எல்லா வசதியும் கிடக்கிற. இதில் சந்தை இருந்தது, இப்போ ஒன்றும் இல்லை. அவங்க ஆமிக்காரங்க நிற்கணும்.
இந்த இடத்த பார்க்க இப்போ உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
அவ்வளோ சந்தோஷமோ கவலையும் இருக்குது, சந்தோஷமும் இருக்குதோ.
கவலையா சந்தோஷமா இருக்கு? இருக்கு என்ன? ஆனா 34 வருடங்களுக்கு மதம் என்ன சொல்றது, முழுமையான சந்தோஷம் இல்லாத மாதிரி தான் என்ன?
வடிவா காணிக்க விட்டா தானே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். முள்ளுக்கு விட்டா
உங்களோட காணி இதுல இருந்தா தெரியுமா? நின்று பார்க்க தெரியுமா?
அங்க அதுல நின்று பார்க்க தெரியும். மூன்றாவது தான் தென்னம்பிள்ளைகள் நிற்கிது. இப்போ தென்னம்பிள்ளைகள் வச்சு அழகா இருக்கு.
நிறைய. ஆனா இடம் நல்லா அழகா இருக்கு. அழகா இருக்கு. அம்மாவால என்ன சொல்றது, ஒரு 34 வருட கனவை பார்க்க எனக்கு சந்தோஷத்தை விட கண்ணுல கண்ணீர் தானே தெரியுது.
கவலையா எப்படியோ புது இடத்துக்கு வந்தா கவலை தானே. இத்தனை வருஷ செலவாரம் கவலை தானே.
கவலைதான். அவ இன்றைய தினம் என்ன மாதிரி உங்களோட இடத்துல வந்திருக்கிறத என்ன மாதிரி கொண்டாட போறீங்க?
அவர் இருக்கிற மகன் நிற்கிற செய்தி தானே.
அவ உங்களோட மகன்மாருக்கெல்லாம் இந்த இடம் தெரியுமா? எத்தனை வயசு இப்ப?
அவனுக்கு தெரியும். மகளில் ஒரு அதுக்கு தான் அந்த வயது 40 வயது. அவன் போய் 5 வயது.
5 வயசு என்ன?
ஓ, அவனுக்கு தெரியும்.
அப்ப சரியான சந்தோஷமா இருக்கிறீங்க, நல்ல சந்தோஷமா இருக்கிறீங்க.
இன்னும் வரையில ஒரு தரம் சந்தோஷமா இருக்கு.
வேற என்ன ஞாபகம் உங்களுக்கு சொல்லி இருக்கு இந்த இடத்தை பற்றி?
என்னத்தை பற்றி சொல்றது கொண்டு இல்லை. அவ்வளோ வசதியா இருந்த நாங்கள் இங்கே.
இருந்தனே தானே. ஓகேம்மா, நன்றியா.
ஆ, சரி, நன்றி.
ஓகே, பாருங்க, அதோட இங்க இருக்கிற எல்லாருமே இப்ப பழைய பழைய ஆட்கள் எல்லாருமே ஒன்று கூடி தங்களோட சந்தோஷத்தை மகிழ்வோட சில சில உணவுகளோட கொண்டாடுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நிறைய பேர் இன்னும் வாராங்க இந்த இடத்த பார்க்கறதுக்கு. பாருங்க, இதுதான் அந்த இடம் போறது. நாங்கள் இந்த வீதி ஊடாக மட்டும்தான் பயணிக்கலாம். அதுவும் காலை 7 மணியிலிருந்து மாலை நேரம் 5 மணி அளவு வரைக்கும் தான் இந்த வீதி ஊடாக நாங்கள் பயணிக்கலாம். உள்ள போய் நாங்கள் இந்த இடங்களை பார்ப்பதோ பாதையின் ஊடாக உள்ள பயணிப்பதை தவிர்த்து வேறு எதுவுமே நாங்கள் செய்யலாது. அது தற்சமயம் இருக்கிற கட்டுப்பாடு இதுதான். பாருங்க, இந்த இடத்தை நான் சுத்தி காட்டுறோம். இவ்வளவு அழகா இருக்கேன். இந்த வீதி கூட உங்களுக்கு பார்க்க நல்லா கிளீனா பார்க்க அவ்வளவு அழகா இருக்கு. இடங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் நல்ல மரங்கள் உள்ள தென்னைகள் எல்லாமே இருந்து அவ்வளவு அழகா இருக்கு இடங்களை பார்க்க. பாருங்க, இந்த இடமெல்லாம் உங்களுக்கு இதால பயணிச்சிருப்போம், ஆனா உள்ள போகலாது. தற்சமயம் இந்த வீதியின் ஊடாக பயணிக்கலாம். பாருங்க, அங்கால ஒரு கடல் இருக்குது பாருங்க. அந்த காலை நேரம் இடமே அவ்வளவு அழகா இருக்கு. அதோட நிறைய Police உத்தியோகத்தர் வந்து நிக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளிலே எங்களுடைய palaly வீதி மக்கள் பாவனைக்காக திறக்கப்பட்ட வரலாற்று முக்கியத்துவம் மிக்க பல நாள் கனவுகள் நனவாகின்ற ஒரு நல்ல நாளிலே இந்த பாதை கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு அதிகமாக பூட்டப்பட்டிருந்து இன்றைய நாளிலே மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டதையிட்டு மக்கள் சார்பாக மகிழ்ச்சி அடைவதோடு இந்த பாதை திறப்பிற்கு முழு மூச்சாக உழைத்த ஜனாதிபதி, பிரதமர், வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த பிரதேசத்து மக்கள் சார்பாகவும் எங்களுடைய வடக்கு தமிழ் மக்கள் சார்பாகவும் நன்றிகளை கூறி நிற்கின்றோம். உண்மையாகவே இந்த பிரதேசம் இறுதியாக மீள்குடியேற்றமாகிய பொழுதிலும் இந்த பாதை பாவனைக்காக திறந்து வைக்கப்படாமல் இருந்தது. பல அரசுகள் ஆட்சிக்கு வந்த போதிலும் இது சாத்தியப்படாத ஒரு நிகழ்வாக இருந்த போதிலும் இந்த புதிய அரசாங்கத்திலே இந்த பாதை திறப்பு சாத்தியப்பாடுள்ள ஒன்றாகி மக்கள் உண்மையாகவே மகிழ்ச்சியாக இந்த பாதையை பாவிப்பதை இந்த காலை வேளையிலே நான் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பல மக்கள் அவருடைய முகங்களிலே ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே இந்த வேளையிலே இந்த பாதை திறந்ததையிட்டு இதற்கு உறுதுணையாக இருந்த ஜனாதிபதி, பிரதமர், எங்களுடைய வடக்கு மாகாண ஆளுநர், இதன் பின்புலத்திலே இருந்து பணியாற்றிய ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய மக்கள் சார்பாக மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தோடு மட்டுமல்லாமல் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற ஏனைய பல்வேறு விடயங்கள் இன்னும் பூர்த்தியாகப்பட வேண்டியிருக்கிறது. இந்து ஆலயங்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள், இவற்றோடு மக்களுடைய குடியிருப்பு காணிகள் இன்னும் விடுபட வேண்டியிருக்கிறது. ஆகவே உடனடியாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, மெது மெதுவாக இந்த தேவைகளை பூர்த்தி செய்து மக்கள் சுபீட்சமாக சந்தோஷமாக வாழ்வதற்குரிய ஏதுவான காரணிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே இந்த வேளையிலே மீண்டும் இந்த மக்கள் சார்பாக எங்களுடைய தமிழ் பேசுகின்ற வலிவடக்கு பிரதேச மக்கள் சார்பாகவும் வடக்கு மாகாண மக்கள் சார்பாகவும் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் பிரதமர் அவர்களுக்கும் ஏனைய உயர் அதிகாரிகளுக்கும் இராணுவ தளபதி அவர்களுக்கும் ஏனைய அரச சார்பற்ற உத்தியோகஸ்தர்கள், இலைமறைக்காயாக பணியாற்றிய ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தோடு உங்களுடைய பணிகளை நீங்கள் நிறுத்திக் கொள்ளாது தொடர்ந்து வருகின்ற காலங்களிலும் மக்களுடைய நலன் கருதி மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற பணியை சிறப்பாக செய்ய மக்கள் சார்பாக உங்களிடத்திலே வேண்டுகோளையும் விட்டுக்கொள்கிறோம்.
இதுக்காக நாங்கள் இப்போ தற்கால அரசாங்கம், கடந்த கால அரசாங்கங்களுக்கு எல்லாம் நன்றி கூறணும். ஏன்னா கடந்த கால அரசாங்கத்திலேயும் palaly வடக்கு பக்கம் விடப்பட்டிருக்கின்றனர். அதுக்கு குறிப்பிட்ட சில அமைச்சர்மார்களும் நல்ல வழியில் உதவி செய்கின்றனர். அதே மாதிரி இப்போ தற்கால அரசுக்கு இந்த பாதை விட்டு இனி விடப்போகிற இடங்களுக்கும் நாங்கள் அவைக்கு அட்வான்ஸாக நன்றி கூற கடமைப்பட்டோம்.
இந்த பதாகையில் ஒரு விஷயம் போட்டிருக்காங்க.
அதாவது என்னென்னா, இப்போ நானே இங்கே 1980ஆம் ஆண்டு பிறந்து 90ஆம் ஆண்டு ஓடி போயிட்டு இப்போ 2025ஆம் ஆண்டு வந்திருக்கிறேன். 45 வயதாச்சு. ஆனால் அதில் ஒரு வரி ஒன்று போட்டிருக்கேன் என்னென்னா, இது இராணுவ குடியேற்ற பிரதேசம்ண்டா. அப்போ நாங்கள் குடியிருப்புன்னு போட்டிருக்கோம். அப்போ நாங்கள் சொந்த ஊர் உள்ளாக்கள் என்னத்தை சொல்கிறேன்னு தெரியாண்ட ஒரு இது இருக்குது. அது நாங்கள் காலப்போக்கில் அந்தந்த அரசாங்கோட காட்சி அதுக்கான இதுகளும் செய்வோம். அதே போல் மிக முக்கியமான விஷயம் ஒன்று என்னென்றால், இந்த பலாலி விமானத்தளத்தினுடைய நுழைவாயில் மயிலிட்டி சந்தி ஊடாகத்தான் தற்காலிகமாக திறந்திருக்கிறேன். அந்த நுழைவாயிலையும் உரிய இடத்துல நிறுவ வேண்டும் என்றுதான் எங்களுடைய விருப்பம். இது ராணுவ குடியேற்ற பிரதேசம் கிடையாது. அப்ப நான் சொந்த ஊர் இல்லாமல் அங்கே வேற எங்கேயும் போகணுமா? நீங்கள் அதை மென்ஷன் பண்ணல. இப்போ நீங்கள் அதை பார்த்து அதுக்கு ஒரு விளக்கம் கொடுங்க. காலப்போக்கு போட்டை வாங்கிட்டு
பாருங்க, எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் இந்த வீதியை பார்ப்பதற்காக வந்திருக்கிறார். அவருடைய நிறைய விடயங்கள் கதைக்க போகிறோம். பாருங்க, இந்த எழுது பலகையில் போட்ட ஏதோ ஒரு விடயம் வந்து தவறுதலாக போட்டிருக்கின்ற விடயத்தை அவதானிக்கக்கூடியதாக எங்களை பாராளுமன்ற உறுப்பினர் பார்வையிடுறார்.
ஓ, அது ரெண்டு பக்கம் போட்டு இது சேம் போர்ட் அங்கேயும் இருக்கு. அந்த விளம்பரப்பில் அங்கேயும் இருக்கு. அதான் நாங்கள் இப்போ எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இராணுவ குடியிருப்பு கூட செல்றன்றதை நீக்கி போட்டு மிச்சத்தை மண்டாரம் எங்கட இந்த palaly பிரதேச வாழ்ந்த பிறந்து வளர்ந்துங்கிறத விருப்பம். இது எங்களுக்கு சொந்தமான பிரதேசம், எங்களுக்கு சொந்தமான பாதை. அதில் எப்படி அந்த பேர்ட்ஸ் இதுலையும் கவனிக்காம போட்டுச்சுன்னு யார்கிட்ட பிள்ளைன்னு தெரியல. அதை நாங்கள் இப்போ விலங்குமுறை எம்பியோட காய்ச்சிக்கோம். அவர் அதுக்கு நடவடிக்கை எடுப்பேன் பார்த்தோம்.
நன்றி சார்.
எப்படி இருக்கு மேல உங்களோட
பக்கத்தால நடக்க மாட்டேன், நான் ஓடி வரேன். அங்கே இருந்து நடந்து வந்தவர் நடக்கல.
நடந்த வாரீங்க. ஓ,
எல்லாரும் சேர்ந்து.
சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு?
ஆ ஓ, நல்ல சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கா? எப்படி சந்தோஷம்? நல்ல சந்தோஷம்.
அம்மாவை போய் கும்பிட்டு கொண்டு வர வேணும். அதான் நடந்தான் போக வேணும்.
அதான் வெள்ளிக்கிழமை விடுறாங்க. வெள்ளிக்கிழமை விடுற கொண்டு
விடுகிறது நான் நடந்தான் போக வேணும். எனக்கு இதுதான் ஓ, பஸ்ல கொண்டு வர்றேன், இதுல வேற கொண்டு
இந்த பஸ்ல கொண்டு வர்றேன். பஸ்ல
நடந்து போயிடலான்றதுல போட் போட்டிருக்கேன் நம்ம.
வர்றேன். இப்போ கிடாக்கு அதை திறக்க மட்டும் எங்களை மனம் திருப்தி அடையாது. நாங்கள் நடைதான் போவோம்.
அதுதான் அதுதான்.
சரி வா.
சரி,
வந்து இடம்பெயர் சனங்கள் எல்லாம் இருக்குது. சொந்த இடங்கள் இல்லாம தற்காலிகமாக இருக்கிற இடங்கள் ஆட்கள் வந்து நிரந்தரமா வந்து அவை இருக்கிறதுக்கு வந்து நீங்கள்
இன்றைய தினம் நமது மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க அதே நேரம் மக்களின் எதிர்பார்ப்புக்கு அமைய மக்களின் போக்குவரத்தை இலகுபடுத்துவதற்காக எமது அரசாங்கத்தால், எமது அரச கட்டமைப்புகளால் இன்றைய தினம் இராணுவத்தினராலும் இந்த பாதை திறக்கப்பட்டுள்ளது. இது உண்மையாகவே எமது மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் நினைக்கின்றோம். பல முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் இந்த வீதி திறக்கப்பட்டது என்பது மக்களின் பயணத்தில் ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நேரம் மிச்சத்தை, அவர்களின் வேலைகளை இலகுபடுத்தி இருக்கிறது என்பது இதில் திடமான நம்பிக்கை. எதிர்காலத்தில் இந்த முன்னேற்றம் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டு போகுமே ஒழிய குறையாது. மக்களின் மனங்களையும் இராணுவத்தினரின் மனங்களையும் ஒருங்கிணைத்து கொண்டு இந்த பாதையானது திறக்கப்பட்டது. எதிர்வரும் காலத்தில் அவர்களுக்கும் இருக்கும் சந்தேக உணர்வுகளும் படிப்படியாக நீங்கி இந்த வீதியானது பூரணமாக மக்களின் கைக்கு வந்து சேரும் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன்.
ஒரு மகிழ்ச்சியா இருக்கு, மகிழ்ச்சியை விட மகிழ்ச்சி, சந்தோஷமா இருக்குது. ஆனால் இனி நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு இப்போதைய மோட்டார் சைக்கிள் எப்படியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு போகலாம், சரியா? ஆனால் அந்த நேரம் மைத்திரி வரைக்கும் எங்களோட இடம் விடப்பட்டது. இந்த நேரம் இந்த அரசாங்கம் வரப்பட்டது, விடப்பட்டது. ஆனா இது நல்லதாக நடக்க வேணும், நம்முடைய இனத்துக்கு நல்லதாக நடக்க வேணும் என்றதான் எல்லாரும் ஒருமிக்க இருக்கும். அந்த நேரம் ஒரு நேரத்துல 3 ஆமிக்காரர் இதனால வருவார்கள் கள்ளக்கடத்துல. என்னை அப்ப மடியில தூக்கி வச்சிருக்க அந்த ஆமிக்காரர் வச்சு எனக்கு டோபி தந்தார். நாங்கள் இங்கேருந்து போய் அந்த ஆமிக்காரருக்கு லீவ்ல போய் கருவாடுகள் எல்லாம் கொடுத்து விடுவோம். அப்படி ஒரு வாழ்ந்த காலம். ஆனா இன்றைக்கு அதை மீண்டும் அப்படி ஒரு காலம் வர வேணுமென்றது நான் ஆண்டவன்கிட்ட தான் அதான் முக்கியமாக. அதான் அவனுடைய சித்தம். அவன் வந்து எதுக்கு நடப்பதில்லை, நடக்குதில்லை, நல்லதுக்கு தான் நடக்குது, அவன் விளையண்டது இல்லை. ஆனா நாங்கள் நல்லதாக நடக்க வேணும் எல்லாம் மக்களும். ஆனா நல்ல குணம் படைச்சவர்களாக நாங்கள் இருக்க வேணும். அந்த நேரம் முறை சொல்லி கூப்பிட மாட்டாங்க, சரியா? அப்பு ஆச்சி தம்பி அண்ணன் என்று மரியாதையாக கூப்பிடுவார்கள், அணைச்சு கொடுப்பார்கள். ஆனால் இப்பதான் அதெல்லாம் வரும் வரும் அதில் காலப்போக்கில் வந்து கொண்டு இருக்கும். ஆனால் மகிழ்ச்சி எண்ணம் இந்த இடத்தை விட்டதை விட எங்களோட இடங்கள் விடுபடும், அதுதானே முக்கியம். எங்களோட இடங்கள் விடப்பட வேணுமா? அது ரோட்டை மெயின் ரோட்டை விட்டு என்ன பிரியோசனம்? எங்களோட இடம் இந்த பிரதேசம் எவ்வளவு இடம்னு தெரியுமா? என்ன உங்களை விடுபட விட வேண்டியது எவ்வளவு குடிமனை இருக்கு தெரியுமா? எவ்வளவு
பாருங்க, அந்த சந்தோஷத்தை பொங்கி கொண்டாடுறதுக்கான ஆயத்தங்கள் செய்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, நாங்கள் இப்போ நிறைய பேரோட இந்த விடயங்களை பற்றி, அதாவது இந்த காணி, இந்த வீதி, இந்த பலாலி சந்தை சம்பந்தமான நிறைய விடயங்களை கதைச்சு தெரிஞ்சு கொண்டாங்க. பாருங்க, இன்னும் நிறைய மக்கள் வந்து வயது இருக்கலாம். அதாவது அந்த 35 வருடங்களுக்கு பிறகு தமது காணியை பார்க்கறது அவ்வளவு சந்தோஷமா வந்ததை நாங்கள் கதைச்சு தெரிஞ்சு கொண்டோம். பார்க்கக்கூடிய மாதிரியும் இருந்தது. சொன்ன மாதிரி காலை 7 மணிலேருந்து மாலை 5 மணி வரையும் இந்த வீதியினூடாக பயணிக்கலாம். இந்த வீதி வசாவிளான் சந்தியை நோக்கி போகுது.
இந்த பாதை கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் காங்கேசன்துறையை நோக்கி போகுது. அதோட இஞ்சால பாருங்க ஒரு கதக்கடை இருக்குது. அதோட இந்த வீதி செல்வ சன்னதியை நோக்கி போகுது. அதாவது நாங்கள் நிற்கிற இந்த வசாவிளான், அதாவது இந்த பலாலி சந்தி தான், அதாவது வசாவிளான் சந்திக்கு போற இந்த வசாவிளான் சந்திலேருந்து வர இந்த பலாலி சந்தி வீதி தான் விடுவிக்கப்பட்டிருக்கு. பாருங்க, நிறைய வாகனங்கள், முச்சக்கர வண்டி எல்லாம் வந்து போறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதாவது மகிழ்ச்சியோட போறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது நிறைய விடயங்கள், நிறைய மக்களோட சந்தோஷமான விடயங்களை இந்த காணொலி ஊடாக நான் பகிர்ந்து கொண்ட நான் அவங்கள எவ்வளவு சந்தோஷமா இருந்தவங்கன்ற விடயத்தை நீங்களும் இந்த காணொலி ஊடாக இந்த வீதியையும் இந்த வீதியை ஊடாக பயணிக்கிற மக்களையும் மக்களுடைய நிறைய கருத்துக்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட Raju view சேனலை யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.